Good morning friends, இங்கே பாருங்க, பொண்டாட்டி காலையில் எனக்காண்டி ஸ்வீட் பனியாரம் பனியாரம் என்ன சொல்லுவாங்க,
இரு, இனிப்பு பணியாரம்.
ஆ அதை செய்கிறேங்க பாருங்க. ஓ ம் ஓஹோ, புருஷக்காக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாவம்.
கஷ்டமெல்லாம் படல.
வந்துட்டு பத்து நாள் ஆயிடுச்சு, ஒரு நாள் கூட செஞ்சு கொடுக்கல எனக்கு. என் நைட்டில் ட்ரீம் பார்த்தியா?
ஆமாம், அழுதிங்களா? அதான் ஹஸ்பண்டுக்காண்டி கஷ்டப்படுறேன்ல ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வெள்ளை பணியாரம் ஊற்றுனாங்க. அண்ணனுக்கு வந்து இனிப்பு பணியாரம் ரொம்ப பிடிக்குமா, அதனால மாவு கம்மியாக இருந்தது. சரி ஊற்றி முடிச்சிட்டோன்னா அம்மா வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இவருக்கெல்லாம் யார் செய்வா? செய்ய மாட்டேன், சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறார்.
சொல்லு.
இவருக்கெல்லாம் யார் செய்வா? சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிறார். உண்மையை சொன்னா அடிக்கிறீங்களா? உங்களுக்கு சாப்பிட கொடுக்காம இருந்தா உங்களுக்கு செய்யலை, செஞ்சோடனே உங்களுக்கு தானே சாப்பிட கொடுத்தேன். பணியாரமே சுட்டு முடிச்சாச்சு. இது லாஸ்ட் அடுக்கு வெந்துருச்சு. கேஸும் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூட்டில் இருக்கட்டும்னு அப்படியே வச்சுருக்கேன். இனிப்பு பணியாரம் இது வந்து ஹஸ்பண்டுக்கு தனியாக ரேஷன் அரிசி. இது வந்து அப்பா அம்மா நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம். குருணை அரிசி. சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. குழம்பு என்னென்னா வெண்டிக்காய் புளி குழம்பு. அதிகமாக அங்கே வெண்டிக்காயெலாம் ஃப்ரை பண்ணுவாங்க. நேற்று அம்மா பாவக்காய் குழம்பு வச்சுருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, பாவக்காவை ஃபஸ்ட் டைம் பார்க்குற குழம்பு வைக்கிறது, எங்கள் ஊர்ல எல்லாம் ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணுவோன்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இங்கேருந்து அங்கே போனதுக்கப்புறம் தான் மாங்காய் வத்தல் போட்டு வெண்டிக்காய் உருளைக்கிழங்கு தக்காளியெல்லாம் போட்டு குழம்பே செய்வேன். இங்கே வெண்டிக்காய் குழம்பா சாப்பிட்டு பிடிக்குமா, அதனால் செம்மையாக இருக்கும். நேற்று நைட்டு அம்மா வச்சாங்க. க வெண்டிக்காய் குழம்பெல்லாம் வச்ச உடனே சாப்பிட்றத விட காலையில் தான் சூப்பராக இருக்கும். மார்னிங் சூப்பராக சாப்பிடலாம். காலையிலே அவர் பயங்கரமாக இன்சல்ட் பண்ணிட்டேன். செம்ம அடி. ஆனால் தலையில் இங்கே கிளிப்பு போட்டிருக்கேன், அதுவே அவுந்துடுற மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாரு. சும்மா விளையாட்டுக்கு தான் பேசினேன்னு சொன்னாலும் கேட்கல, கிளம்பிட்டாங்க. பாப்பா எழுந்திரிச்சு காலையிலே மண்ணில் விளையாட போயிட்டா. இன்னும் பால் கூட குடிக்கல. அவளை இனிமேல் தான் கூட்டிகிட்டு வந்து ஹார்லிக்ஸ் மிக்ஸ் பண்ணி பால் குடிக்க வைக்கணும். மார்னிங் சமையலெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துருந்தோம். அப்போ பாப்பாவோட டான்ஸை பாருங்கள். மண்ணில் விளையாண்டுட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணுற டைமில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
எப்போதுமே ஃபினிஷிங்கில் ரெண்டு கையை காமிச்சு அவங்க மேலே தொட்டுருவாங்க, அதுதான் அவங்களோட ஃபினிஷிங் டான்ஸ். இப்போ டைம் ஒரு பதினொன்றரை இருக்கும். இன்னைக்கு எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, எனக்கு மூக்குத்தி வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் என்னோடய பழைய கொலுசு இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இருக்கிற பணத்தை வச்சு புதுசாக ஏதாவது எடுக்க முடியுமான்னு பார்க்குறதுக்கு தான் போகிறோம். ஓகே, என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க போகலாம். இப்போ நத்தம் வந்தாச்சு. எப்போதுமே நத்தத்தில் நாங்கள் தங்கம் ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா திருமுருகன் ஸ்டோருக்கு தான் போவோம். அதே மாதிரி அங்கே தான் வந்திருக்கோம். அப்பா வந்து வண்டி பார்க் பண்ண போயிருக்காங்க, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க எந்த மாதிரி மூக்குத்தி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் ஒடிசாவில் வாங்கின கொலுசு வந்து புதுசாக தான் இருந்தது, இன்னும் பழசாகலைங்களா. அம்மா வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருந்தேன். நான் நினச்சேன் அம்மா முன்னாடி வாங்கி கொடுத்த கொலுசு அதுக்கப்புறம் அதை மாற்றிட்டு புதுசாக வாங்கலாம்னு. கடைக்காரங்களே சொல்லிட்டாங்க, வாங்கி ஆறு மாதம்தான் இருக்கும், ஒரு ஒரு வருஷம் கூட வாங்கலை, இப்போவே மாற்ற வேணான்னு சொல்லி சொன்னனால அதை வேண்டான்னு அம்மாக்கிட்டே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் தமிழ்நாடு வரும்போது மாற்றிக்கலான்னு விட்டாச்சு. இப்போ வந்து மூக்குத்தி பார்த்துட்ருக்கேன். நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்கல்ல வளைய மூக்குத்தி போட வேணான்னு சொல்லிட்டு, சரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நான் ஒரு கல் வச்ச மூக்குத்தி எடுத்துக்கலான்னு செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே வந்து ஒரு சின்ன கம்பியில் மூக்கு குத்தணும். ஒடிசாவில் வந்து மூக்குத்தி கம்பி மாதிரி இருக்கும், கீழே சும்மா வளைச்சி விடுற மாதிரி இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சொரை இருக்குங்கிறனால மூக்குத்தி அந்த கம்பின்னு சொல்லுவோம்ல, அது வந்து கொஞ்சம் உருண்டையாக பெருசாக இருக்குங்களா. ஒடிசாவில் வந்து சின்ன கம்பி. அப்படி குத்துனனால மூக்குத்தி போடும்போது ரத்தம் வந்துருச்சு. இன்னொன்று ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, மூக்கு குத்துன இடம் வந்து நல்லா மேலே குத்திட்டாங்க. மூக்குத்தி போட்டு ரத்தம் வந்ததுக்கப்புறமும் அம்மா நல்லா சொர மாட்டவே முடியல. எனக்கு நல்ல குண்டு மூக்குங்களா, அதை விட சதை அதிகமாக இருக்குது, பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு எப்படி அழுதுருப்பேன்னு பாருங்கள்.
டக்குன்னு ஒரே அமுக்கு அமுக்கிட்டீங்கன்னா இறங்கிடும்.
ஒண்ணு இல்ல, உடனே கேக்குற அவ கடிக்க வருது அவங்க அம்மா.
உங்க உங்க அப்பாவை நினைச்சுக்க, வலிக்காது. உங்க அம்மா போட்டா வலிக்கும், உங்க அப்பாவை நினைச்சுக்க வலிக்காது.
எப்படியெல்லாம் எல்லாரும் காமெடி பண்ணி சிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். ரத்தம் வந்துருச்சே, நான் வேதனையில் நிற்கிறேன். ஒடிசாவில் நான் மூக்குத்தி குத்தும் போது அந்த கம்பியை எடுத்த அன்னைக்கு கூட நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். என்னோடய ஹஸ்பண்டு வேப்பங்குச்சி போடும்போது சுற்றி போட்டு விட்டாங்களா, அது வந்து அவ்வளோவா வலிக்கலைன்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி மூக்குத்தியை போட சொன்னால் கடைக்கார அண்ணா சொல்லிட்டாங்க, அப்படி போட்டாலும் வலிக்கும், நீங்கள் அமுக்கி விட்டீங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும், நீங்கள் செஞ்சுருங்கன்னு அம்மா அமுக்கி விட்டுட்டாங்க. செம்ம வலி. அதுக்கப்புறம் அம்மா சொர போடுறதுக்கு பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அம்மாவுக்கு அந்த கம்பியே தெரியலைங்களா. நீயா கண்ணாடி முன்னாடி நின்று போட்டு பாருன்னு சொல்லிட்டு என்ன பார்க்க சொன்னாங்க. எனக்கும் ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் உள்ளே என்னோடய ஹஸ்பண்டு அந்த ரத்தத்தையும் சதையும் பிடிச்சி க்ளீன் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பார்க்கவே முடியும். இங்கே பாருங்கள், இப்போல்லாம் செம்ம ரத்தம், என்னால் வலி தாங்க முடியல. அதுக்கப்புறம் இந்த கடைக்காரன் நான் சொல்லி இந்த கடையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கடை தள்ளி காது குத்துறதுக்கு தனியாக ஒரு கடை இருக்கும் தெரியுமா, அங்கே போயிட்டு போட்டுட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லி அங்கே அனுப்பி அங்கே போனோம். அங்கேயும் போட முடியல. அதுக்கப்புறம் வேறு ஒரு மூக்குத்தி வாங்கினாங்க. அந்த வழியில் நான் உங்ககிட்ட சரியாக காமிக்க மறந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு ரிங்கு பார்த்துட்டு இருந்தோம். சும்மா ஒரு பவுனில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் தான் அங்கேருந்தே வந்தேன். ஆனால் சின்னதாக இருக்குது, அதை விட என்னோடய கை நல்லா குண்டாக இருக்குங்கிறனால நான் போட்டுட்டு வெளியே எடுக்கும் போதே நெளிஞ்சது. அப்போயே நான் நினச்சிட்டேன் வேண்டாம், வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் நல்ல ரெண்டு கிராமில் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வாங்கணும், நம்ம போட்டு யூஸ் பண்ணணும்ல. ஃபஸ்ட்டு நாள் போட்டு கழட்டினதுக்கே நெளிஞ்சிருச்சு, வாங்கலை. நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். அதே ஒரு ஸ்டோன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் முன்னாடி காமிச்சதை விட வேறு ஒரு மூக்குத்தி இன்னொரு நாள் உங்ககிட்ட காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஷாப்பிங் போயிருந்தோம். இது வந்து தேவைப்பட்டது, பாப்பாவுக்கு கிடையாது. சைஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். எனக்கு பிடிச்ச ஒரு பாப்பாக்காண்டி நான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அது என்ன யாருக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறத கொடுக்கும்போது பாருங்கள். இது கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ட்ரெஸ்ஸு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், பாப்பாவுக்கு வந்து வீட்டில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி காட்டன் டிஷர்ட்ஸ் கட்டெல்லாம் எனக்கு ஒடிசாவில் அவ்வளோவா கிடைக்கல. அதனால் நான் இப்போ நத்தம் வந்திருந்தப்போ எடுத்துகிட்டு போகலான்னு ஆசை. அதே மாதிரி எனக்கு பிடிச்ச பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கும்போது அதுக்கு பின்னாடியே நல்ல நல்ல டிஷர்ட்ஸ் கட்டெல்லாம் இருந்தது. அந்த மாதிரி பாப்பாவுக்கு பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ப்ரௌன் கலரில் ஒன்று பார்த்த உடனே கையில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த சைடு இருக்கும். அதுக்கேற்ற சைஸில் இன்னொரு ஸ்கர்ட்டு ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். எப்போதுமே நான் நத்தத்தில் வந்து ஏதாவது ஷாப்பிங் பண்ணேன் அப்படின்னா முதல்ல ஸ்டோரோட பேர் காமிச்சிட்டு தான் எடுப்பேன். இங்கே இருக்கிற வெயிலில் நடந்து அங்கங்கே நனையும் போது சுத்தமாக மறந்துடுறேன். இப்போ நாங்கள் நிற்கிற ஸ்டோர் பேர் வந்து நத்தத்தில் கனரா பேங்க் பக்கத்தில் டில்லோ அப்படிங்கிற ஸ்டோரு. நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு காட்டன் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருந்தது. எப்போதும் போல் மேடம் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போனாலும் சுற்றி தெரியறது. நாங்கள் பாப்பாவை பார்த்துக்கிறத விட கடையில் இருக்கிற மெம்பரே ரெண்டு மூணு பேர் அவள் பின்னாடியே அலைஞ்சாங்க. அந்த மாதிரி சேட்டை பண்ணிட்டா தெரியுமா இந்த டைம். ஸ்கர்ட்டு செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு அவளுக்கு டிஷர்ட் சைஸ் பார்த்து எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது டிஷர்ட்டுமே. சிக்ஸ்டி ஃபைவோ இல்லை செவன்ட்டி ருப்பிக்கோ ஒரு டிஷர்ட் எடுத்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இங்கே போய் ஷாப்பிங் பண்ணுங்கள். காட்டன் ட்ரெஸ்ஸும் சரி, நார்மலாக திருவிழாவுக்கு இல்லை பர்த்டேக்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குது இங்கே. அவ்வளோதான், பாப்பாவுக்கு டிஷர்ட் எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். செம்ம வெயிலுங்க. ஆனால் எப்போதும் போல் பிளாக்குக்கு பிளாக் டிஷர்ட்டு ஏன் போடுறதுன்னு சொல்லிட்டு அந்த ப்ரௌன் கலர் ஸ்கர்ட்டுக்கு வந்து மெரூன் எடுத்துகிட்டு அந்த ப்ளூ கலர் பக்கத்தில் இருக்கிற அந்த ஒயிட் கலருக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரில் டிஷர்ட் வாங்கிட்டு வந்தாச்சு.
இது வந்து நெக்ஸ்ட் டே எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஊரளிப்பட்டிங்கிற ஊரில் அய்யனார் கோவிலுக்கு ஈவினிங் டைமில் கிளம்பியிருந்தோம். அந்த டைம் எடுத்தது தான் வீடியோ. இப்போ ஏன் என்னால் சரியாக வீடியோ போட முடியல அப்படின்னா, அன்றைக்கி நாங்கள் மூக்குத்தி குத்துனது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அம்மாவுக்கு வந்து ஃபுல் நைட்டுங்களா, அவங்க வந்து காலையில் தூங்காமல் எனக்காண்டி நத்தம் வந்துட்டு ரெண்டரைக்கு மேலே தூங்குனாங்க. அப்படிங்கிறப்போ அந்த டைமில் நான் வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னா வீட்டு வேலை செய்ய முடியாது. அதனால தான் அன்றைக்கி நான் வீடியோ எடுக்காமல் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஈவினிங் டைமில் நான் சமைச்சு முடிச்சுட்டு எட்டரைக்கு மேலே எழுந்திரிச்சு சாப்பிட்டதும் அம்மா வேலைக்கு போனாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய டைம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு மறுநாளே ஊராளிப்பட்டில் ஏதோ ஒரு கல்யாணம்னு சொல்லி மைக் செட்டு வேறு போட்டுட்டாங்க. எங்களால் எதுவுமே பண்ண முடியல ரெண்டு மூணு நாளாக. அதனால தான் வீடியோ போட முடியல. சூழ்நிலை சரியில்லாமல் தான் வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக அய்யனார் கோவில்கிட்ட வந்துட்டோம். ரொம்ப இருட்டாக இருக்கிறனால கொஞ்சம் இப்படி கருப்பாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இருட்டுலேயும் நான் ஏன் இங்கே வந்ததை வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, இங்கே வந்து நான் சாமி கும்பிட்டப்போ ஏஜ் வந்து தமிழ் பேசுகிறது நீங்கள் ரொம்ப விரும்புவீங்க. அதனால் இங்கே வந்து எப்படி ப்ரேயர் பண்ணியிருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள். அதை விட எப்போதுமே நான் எங்கே போனாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டப்போ நீங்களும் நிறைய பேர் தரிசனம் பண்ண மாதிரி ஹாப்பியாக இருப்பீங்க. அதனால தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். சரி, உள்ளே போகலாம். இன்றைக்கி கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு. பக்கத்து ஊர் தான், ஆனால் இந்த கோவிலுக்கு நான் வந்ததே இல்லை. புதுசாக கட்டியிருப்பாங்க போல். கோவிலில் நிறைய பேர் இருக்காங்க. என்ன பேசுவாங்கன்னு கூட கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. ஓகே, கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே போனதுக்கப்புறம் பேசலாம். இந்த ஊருக்கு பேர் வந்து ஊராளிப்பட்டி. அய்யனார் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஒரு மூணு சாமி இருக்குது. அப்பா வந்து லுங்கியில் இருக்காங்க, குளிக்கல ஈவினிங் டைம்லன்னு சொல்லி உள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சரி, சீக்கிரமாக சாமி கும்பிடலாம் வாங்க, க்ளோஸ் பண்ணுறாங்க அங்கே பாரு. அம்மா அப்பா நல்லபடியா இருக்கணும்.
அம்மா அப்பா நல்லபடியா இருக்கணும்.
நான் நல்லபடியா படிக்கணும்.
நான் நல்லபடியா படிக்கணும்.
தாத்தா அம்மாச்சி மாமா எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்.
தாத்தா அம்மாச்சி மாமா அம்மா நல்லபடியா இருக்கணும்.
எங்கள் வீட்டில்
எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனை சரியாகணும்.
இருக்கிற பிரச்சனை சரியாகணும். நீங்கள் தான் காப்பாற்றணும்.
நீங்கள் காப்பாற்றணும்.
உங்களை தான் நம்பி இருக்கேன்.
அதுதான்
முடிய மாதிரி. ம் சரி. அவ்வளோதான், தேஜு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. அவள் தமிழ் பேசுனது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன்னா டேவில் வந்திருந்தா இங்கே நிறைய மண்ணால் செஞ்ச குதிரை இருந்தது, சாமியெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. டேயில் வந்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன் அப்படின்னா நிறைய பேர் பிறந்ததுலேருந்தே சிட்டி சைடு இருந்திருப்பாங்க, நிறைய பேர் ஃபாரினில் இருந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து நிறைய மூவிஸ்லாம் பார்த்து கிராமத்தில் எந்த மாதிரி கோவில் இருக்கும், சிலைகள்லாம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க வந்து தெளிவாக பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னால் அப்படி காமிக்க முடியலன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு உண்மையாகவே இந்த கோவிலை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டிருந்தீங்க, உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஆ குளிச்சு ம் வாங்க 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 வாமா. முதல்ல வந்து அய்யனார் சன்னதி அந்த இடத்துல சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சாமி இருந்தது, ஆனால் அது என்ன சாமின்னு அங்கே எழுதவும் இல்லை, எனக்கும் தெரியல. மூணாவது வந்து கருப்பு சாமி சன்னதி, சாமி கும்பிட்டுட்ருக்கோம். அவ்வளோதான். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஊராளிப்பட்டியில் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எங்களோட சப்ஸ்கிரைபர் அவங்க இருக்காங்க. அவங்கள மீட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு மீட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதை என்னால் காமிக்க முடியல, அங்கேயுமே கொஞ்சம் இருட்டாக இருந்தது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. இவ்வளோ நாளாக வீடியோ போடாமல் இருந்ததுக்கு தயவு செய்து மன்னிச்சிருங்க. நாளைக்கு நம்ம நல்ல விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.